இந்த குழந்தைகள் மரப்பாச்சி பொம்மையை வச்சு விளையாடும். பார்த்துருப்பீங்க கிராமங்கள்ல நாலு மரப்பாச்சி பொம்மையை வச்சு ஒன்றுத்துக்கு வெள்ளை துணியை சுற்றி இது அப்பான்னு வச்சிரும், இன்னொன்றுத்துக்கு சிகப்பு புடவையை சுற்றி இது அம்மான்னு வச்சிரும், இன்னொன்றுத்துக்கு ஒரு சின்ன பாவாடை போட்டு இது தங்கச்சின்னு வைக்கும், இன்னொன்றுத்துக்கு சின்ன டிராயர் போட்டு இதை தம்பின்னு வைக்கும். அந்த குழந்தைங்க அந்த பொம்மையை வச்சு விளையாடும். அப்பா பொம்மையை எடுத்து அப்பா ஆஃபீஸ் போறாருன்னு சொல்லி கார் ஓட்டுற மாதிரியே சத்தம் கொடுக்கும். ஆரன் அடிக்கும், கேங் கேங் ஆரன் அடிச்சுட்டே அப்பா பொம்மையை ஆஃபீஸ் எடுத்துட்டு போகும். அம்மா சமைக்கிறார்கள்னு சொல்லி அந்த காய்கறி வெட்டுற மாதிரியே சவுண்டு கொடுக்கும். டொக் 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 டொக். தங்கி தம்பி பொம்மையை எடுத்து தம்பி ஸ்கூலுக்கு போறான்னு சொல்லி சைக்கிளில் உட்கார வச்சு அந்த சைக்கிள் பெல் சவுண்டெல்லாம் கொடுக்கும். ட்ரிங் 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 தம்பி சைக்கிள் ஸ்கூலுக்கு போறான்னு. தங்கச்சி பொம்மையை எடுத்து வச்சு தங்கச்சி அழுவுதுன்னு சொல்லி அந்த பொம்மையை கீழே போட்டு அந்த குழந்தையை அழுவும். அந்த பொம்மைகளை வைத்துக்கொண்டு எல்லா செயல்களையும் எல்லா விளையாட்டையும் அந்த குழந்தை செய்யும். நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தான். யாராவது ஒருத்தரை கணவன், யாராவது ஒருத்தரை மனைவி, யாராவது ஒருத்தரை மகன், மகள் அப்படின்னு பல்வேறு நபர்களையும் பிடித்து வைத்துக் கொள்கிறோம். இவன் அண்ணன், இவன் தம்பி, இவன் மகன், இவன் சித்தி, இவன் சித்தப்பா மகன் அப்படின்னு எல்லாத்தையும் பிடிச்சு வச்சுக்கிறோம். அந்த குழந்தை என்ன பண்ணும்? இதே மாதிரி விளையாடிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு பொம்மை அது கைவாட்டத்துக்கு வரலன்னா என்ன பண்ணும்? இது கெட்ட பொம்மைன்னு தூக்கி போட்டுரும். நாமளும் அதே மாதிரிதான் இந்த உறவுகளை எல்லாம் வச்சு வாழ்க்கையை விளையாடுவோம். எங்கேயாவது ஏதாவது சில உறவுகள் நம்முடைய கைவாட்டத்துக்கு, நம்முடைய வாழ்க்கை வாட்டத்துக்கு வரலன்னா என்ன பண்ணுவோம்? இது கெட்ட உறவுன்னு தூக்கி போட்டுறது. குழந்தை மரப்பாச்சி பொம்மைகளை வைத்துக் கொண்டு விளையாடுகின்ற விளையாட்டுத்தான் நாமும் இந்த உறவுகளை எல்லாம் வைத்துக் கொண்டு விளையாடுகின்ற வாழ்க்கை விளையாட்டு. இதை திரும்ப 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 விளையாடினோம்னா என்னைக்காவது ஒரு நாள் திடீர்னு என்ன பண்ணுவோம்? இதே விளையாட்டை ரொம்ப நாளா விளையாடுற மாதிரி இருக்கே, ஒரு போர் அடிக்க ஆரம்பிக்கும். யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில போர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கோ அவர்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வாழ்க்கையில போர் அடிச்சதால தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? போர் ஆடிட்டு இருப்பீங்க.